அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னாலே சிவனுடைய வழிபாடும் சிவ தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியங்கள் நிச்சயம் கிடைக்குங்க. மற்ற மாதத்தை காட்டிலும் இந்த பௌர்ணமிக்கு தனியான விசேஷமான பல காரணங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, நமக்கு சயின்டிஃபிக்காகவும் இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய முழு பௌர்ணமிக்கு நமக்கு, அதாவது அந்த முழு நிலவானது நமக்கு பூமிக்கு மிக அருகில் வந்து நமக்கு நல்லபடியாக ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை வீசுவதாக ஒரு அறிவியல் கருத்து இருக்குது. அதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஐப்பசி அன்னாபிஷேக நாள். இந்த நாளில் நம்முடைய வீடுகளை ஏற்றப்போகின்ற பௌர்ணமிக்கான விசேஷ தீப வழிபாடு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் நாளைய தினம் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தீரும், நல்ல செல்வ செழிப்பு நிச்சயம் வரும், 16 செல்வங்களும் நம்முடைய வீடு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீடுகளில் நாளை ஏற்றப்போகின்ற பௌர்ணமி விசேஷ தீபத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றினா 16 செல்வங்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இது என்ன 16 செல்வங்கள், இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபங்கள் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு முழு பொலிவாக வந்து திகழ்வார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. தட்சனுடைய மகள்கள் 27 பேரையுமே ரொம்ப சமமாக வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்து திருமணம் செய்து கொண்டாராம் சந்திர பகவான். ஆனால் 27 மனைவியில் ரோகிணி கிட்ட மட்டும்தான் அவர் தனியாக ஒரு ஸ்பெஷலான ஒரு அன்பு செலுத்தி வந்தாராம். மற்றவங்க எல்லாருமே போய் தக்ஷன் கிட்ட போயிட்டு அவருடைய மனக்குறையை போய் சொல்லி முறையிட்டாங்க. இவர் வந்து தனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி அவர் நடந்து கொள்ளாததுனால தட்சன் வந்து சந்திரனுடைய உடலானது தேயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் அளித்தார். மாமனார் தட்சன் கொடுத்த சாபத்தினால சந்திரனுடைய ஒவ்வொரு கலையாக அப்படியே தேய ஆரம்பிச்சது. அதனால அந்த சாபம் தீர வழி கேட்டதுனால திங்களூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு தட்சனே அவருக்கு வந்து ஒரு அறிவுரை சொன்னாராம். சந்திர பகவானும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தாராம். ஆனால் அவருடைய அந்த மேனியானது, அந்த மேனியுடைய ஒளியானது ஒவ்வொரு நாளும் அப்படியே கம்மியாக்கிட்டே இருந்தது. கடைசியில் மூன்றே மூன்று கலைகள் மட்டும்தான் மிச்சம் இருந்ததாம். அந்த நேரத்தில் சந்திர பகவான் முன் தோன்றிய சிவபெருமான் அவர் மீது பரிதாபம் கொண்டு மனமிறங்கி அந்த பிறையை எடுத்து தன்னுடைய தலையில சூடிக்கொண்டாராம். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப கிடைச்சாலுமே அந்த முழு பொலிவு இருக்குது பார்த்தீங்களா, அது வருடத்துடைய ஒரு நாள், அதாவது ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளியானது தினமும் தேய்ந்து திருப்பி மறைந்து திருப்பி படிப்படியாக வளரும்.
இது எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு சுழற்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அருள் செய்தாராம். இதனால தான் நமக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவான் தன் இழந்த 16 கலைகளையுமே அவருக்கு வந்து மீட்டு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு சந்திர பகவான் இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒளியாக நல்லா பார்க்கறதுக்கே ஒரு பவர்ஃபுல்லாக தோன்றுவதற்கு ஒரு காரணம். இந்த நாட்களில் நவகிரகத்தில் ஒன்றான சந்திர பகவானுக்கு உரிய தானியம்தான் அரிசி. இந்த சந்திரன் முழு அந்த பொலிவோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம் சொல்லிட்டு தான் நம்ம வந்து இது மாதிரி ஐப்பசி பௌர்ணமி நாட்களில் சிவனுக்கு அன்னாபிஷேகத்தை செய்யக்கூடிய வழக்கத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கதைங்க. எப்படி சந்திர பகவான் தன்னுடைய இழந்த 16 செல்வங்களையும் மீட்டு கொண்டு வந்தாரோ அதே மாதிரி நம்ம அந்த சந்திர பகவானை நினைத்து வேண்டி நம்முடைய வீட்டு வாசல்லையும் சரி, இல்லை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சந்திர பகவானை வேண்டி இந்த ஒரு விசேஷமான தீபத்தை ஏற்றுறப்ப நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு 16 செல்வங்களும் நிச்சயம் கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயம் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை. எப்பயுமே பௌர்ணமி அமாவாசை நாட்களில் எல்லா தெய்வத்தையும் நம்ம வழிபடுறதுக்கு முன்னாடி நம்முடைய குல தெய்வத்தை வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குலதெய்வத்தை வேண்டி நம்ம வீட்டோட அந்த நிலை வாசலில் ஏற்றப்போகிட்ட சின்னதான ஒரு தீப வழிபாடானது நமக்கு அந்த வருடம் முழுவதுமே பயங்கரமான அதீத ஒரு சக்தியை கொடுத்து நம்ம குடும்பத்தை என்றைக்குமே அந்த குலதெய்வம் காக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த நில வாசலுக்கு வைக்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை நீங்கள் காலை அல்லது மாலை இந்த ரெண்டு நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இதற்கு நம்ம என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரே ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. 2 விளக்கு ஏற்றலாமா ஒரு விளக்கு ஏற்றலாமாங்கிறது அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஒரே ஒரு விளக்கு ஏற்றினா கூட நமக்கு போதும். அந்த நில வாசலை சின்ன பித்தளை தட்டில் அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த நவகிரகத்தில் உரிய அந்த சந்திரனுக்கான ஒரு தானியம் எதான்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி அல்லது நெல். உங்ககிட்ட நெல் இருக்குன்னா தாராளமாக நெல் வச்சுக்கலாம். நெல் இப்போ இல்லைம்மா அப்படிங்கிறவங்க பச்சரிசி, பூஜைக்கான பச்சரிசி, இல்லை சமையலுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம் அதை எடுத்துக்கலாமானா தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வைக்க போகின்ற மிக சூக்ஷ்மமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 ரூபாய் நாணயம். எப்பயுமே எல்லா பரிகாரத்துக்கும் 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம்னு சொல்லுவோம். இது என்ன 2 ரூபாய் நாணயம் கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டுங்கிற ஒரு எண்ணே சந்திரனுக்கு உரிய ஒரு எண். அதனால தான் இந்த அரிசி மேலே இல்லாட்டி நெல் மேலே ஒரு 2 ரூபாய் அந்த ஒரு காயினை வச்சுட்டு அதற்கு மேலே சின்னதான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் நம்ம ஏற்ற சொல்கிறோம். இப்போ உங்ககிட்ட பக்கத்தில் வேப்பிலைகள் இல்லை வாசனையான பூக்கள் எது இருந்தாலுமே நீங்கள் அந்த பச்சரிசி மேலே நீங்கள் பரப்பி நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். ஒரே ஒரு புஷ்பம் மட்டும் அந்த தீபத்துக்கு நீங்கள் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக ஃபஸ்ட்டு உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் குல தெய்வத்துடைய எந்த பெயராக இருந்தாலும் சரி, கருப்பசாமியாக இருக்கட்டும், இல்லை அம்மனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது தெய்வங்கள், எந்த ஒரு பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள், இல்லை எங்களுக்கு சாமி பேரே தெரியலம்மா அப்படிங்கிறவங்க ஓம் குலதெய்வதாயை நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலவாசலில் தீபத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்றுறீங்க. அதுக்கப்புறமேட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இல்லாட்டி ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை நம்ம சொல்லி தீபத்தை ஏற்றி முடித்ததுக்கப்புறமேட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் குடும்பத்துக்கு நல்ல எந்த கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷமாக, அந்த நிலா எப்படி நல்லா ஒளிர்ந்து அப்படியே பிரகாசமாக வீசுதோ அதே மாதிரி எங்கள் குடும்பம் நல்லபடியாக ஒளிர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் நல்ல வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டி நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றுகின்ற அந்த தீபத்தை நம்ம ஏற்றலாங்க. இந்த தீபம் தானாகவே மலையேறட்டும். நம்ம அடியில் இருக்கக்கூடிய பச்சரிசியை கையோடு எடுத்து உங்கள் மொட்டை மாடி இல்லை உங்கள் பால்கனியில் எங்கே உங்கள் வீட்டில் காக்கை குருவி வருதோ அந்த இடத்துல வச்சிடலாம். அப்படி எங்கள் கிட்ட எதுவுமே அந்த காக்கா குருவிலாம் வராதுமாங்கிறத அந்த பச்சரிசி லைட்டாக நீங்கள் நுணுக்கிட்டு ஏதாவது செடிக்கடியில் இல்லாட்டி மரத்துக்கடியில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எறும்புகள் இல்லை ஏதாவது ஒரு உயிருக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஒரு அன்னதானம் செய்ததற்கான ஒரு பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தை நீங்கள் அப்படியே ஒரு பேப்பரில் இல்லை டிஷ்யூ பேப்பரில் அப்படியே நீங்கள் மடக்கி எடுத்துகிட்டு உங்களுடைய பவுச்சில் வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்கள் பீரோவில் அப்படி எங்கேயாச்சும் எங்கே வந்து நீங்கள் கேஷ் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. ஏன்னா இந்த பணம், இந்த காயின் நம்ம வீட்டில் இருக்க இருக்க பணமானது நல்லா சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வருமானங்கள் பெருகும். இதெல்லாம் வந்து ஒரு சூக்ஷ்மமான ஒரு மெத்தடு. அதனால தான் இது மாதிரி நாட்களில் நம்ம இப்படி தீப வழிபாடுகள் செய்கிறப்ப, நம்ம சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள் செய்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு நிறைந்த செல்வம் எல்லாமே நிச்சயமாக கிடைக்குங்க. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம சொன்ன அந்த அற்புதமான தீப வழிபாட்டு முறையை உங்கள் வீட்டு நிலைவாசலை ஏற்றுங்க. இப்போ நிலைவாசலை எங்களால் தீபமே ஏற்ற முடியாதமா, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம், இல்லை எங்களுக்கு அதுக்கப்புறம் ரோடு வந்துடுது, எங்களால் பண்ண முடியல, அப்படி வர இயலாத பட்சத்தில் தாராளமாக அந்த தீபத்தை உங்கள் குல தெய்வத்தையும் சந்திர பகவானையும் வேண்டி உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றும்போது மறக்காமல் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறையும் சந்திர பகவானுடைய பெயரை 3 முறையும் சொல்லி இந்த தீபத்தை ஏற்றுங்க. எப்படி பௌர்ணமி வானத்தில் பிரகாசிக்குதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் நல்லா பிரகாசிக்கணும். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து நம்ம நிம்மதி, சந்தோஷம், இழந்த செல்வங்கள் எல்லாமே நமக்கு வந்து திருப்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டி இந்த தீப வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திர பகவானே போற்றிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. சந்திரனுடைய அருள் என்றைக்கும் நினைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.